ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவர் ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவா சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய மயான காளியை தான் பார்த்துருக்கீங்க. இந்த மயான காளி வந்து உக்கிரமான தெய்வம். ஏன்னா காளிக்கு காளியாகவும் அம்மனுக்கு அம்பாளாகவும் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து கண்ணி விட்டு அழுதா போதும், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்காக தான் வந்திருக்குன்னு சொன்னால் அம்மா வந்து மனம் இறங்கி வருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த மயான காளிக்கு தான் வந்து நம்ம சிறப்பு பூஜையெல்லாம் வந்து மாசியில் வந்து தேர் திருவிழாவில் வந்து நடத்திட்டு இருக்கோம். உள்ளே இருக்கிறது பார்த்தோன்னா கருவறையில் சாந்த சுரூபமாக இருப்பாங்க, அப்படியே சிரிச்ச முகமாக இருப்பாங்க உள்ளே போய் பார்க்குறவங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வந்து காளி அவதாரம் எடுத்திருப்பாங்க. அண்டத்துக்கு ஆகாயத்துக்கு நின்ன மாதிரி இருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதான் நீங்கள் பிணம் எரிக்கிறதா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா மயான இடத்துல இருக்கிற காளிக்கு வந்து அவ்வளோ சக்தி பவர் அதிகம். ஆனால் தான் இன்றைக்கி வந்து பிணம் எரிக்கிறோம். இங்கே வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா எது வந்தாலும் இறக்க, அதாவது இறக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எரிக்கிறது இந்த இடத்துல தான். எரிச்சா வந்து அது அம்மாவே வந்து எடுத்துக்கிற மாதிரி அம்மா கிட்ட வந்து நம்ம ஒப்படைச்சிடன்றது தான் கணக்கு வந்து. இதேமாதிரி ப பார்த்தீங்கன்னா வந்து காசிலையும் வந்து பிணத்தை எரிக்கிறாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காசியில் வந்து மூவாயிரம் பேர் இருக்கிறாங்களாம். என்றைக்கு என்றைக்கு நம்ம வந்து ஆத்மா பிரியும், என்றைக்கு நம்ம சிவனோடு சேர்ந்து போ சேர்ந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தே காத்துட்ருக்காங்களாம் ஒவ்வொரு நாளுமே. இன்றைக்கி இறப்பு வருமா, நாளைக்கு வருமா? ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காசியில் தான் வந்து சதை பிண்டங்களை வந்து தாட்சாயின் உடல் பகுதியை வந்து கரைக்கிறாங்க. நிறைய பேர் பார்ப்பீங்க, அதாவது நம்மளுடைய அரிசி நிறைய எடுத்துகிட்டு போயிட்டு அரிசி வந்து கங்கையில் கரைக்கிறது ஐதீகமாக இருந்தது. அதனால தான் வந்து பிணத்தையே வந்து நிறைய பேர் அங்கேயே போயிட்டு நம்மளுடைய அதாவது நம்மளுடைய உடலானது அந்த இடத்துல கங்கையில் க விழுந்தோம் இருந்தோம் இறந்தோம்னா நம்ம திருப்பி வந்து அடுத்த பிறவி எடுப்போம், நம்ம மோட்சத்துக்கு போவோம்ங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் நிறைய பேர் அங்கே போயிட்டுருக்காங்க காசிக்கு. நீங்கள் பார்த்துங்கிறது மயான சாம்பலை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மயான சாம்பல் இடத்துல தான் வந்து நம்ம வந்து மயான கொல்ல வர போகிறது இதே இடத்துல தான். இதில் நீங்கள் பார்க்கலாம், கேட்டை சுற்றி வச்சுருப்பாங்க. அப்படியே எக்கச்சக்கமான கூட்டங்கள் வெளியே தான் நிற்க முடியும், ஏன்னா உள்ளே வர முடியாது. இது உள்ளே வந்து இந்த இது எல்லாமே அம்மாவுக்கு வந்து என்னென்ன சமையலுக்கு தேவையான அத்தனை பொருளும் வந்து இங்கே உள்ளே கொடுத்துட்டு போவாங்க. காய்கறிகள், பதார்த்தங்கள், அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க.
இந்த அம்மாவுக்கு வந்து இந்த சூறைக்கு உண்டானது அத்தனையுமே வந்து மயான கொள்ளை வரும் போது காய்கறிகள் பதார்த்தங்கள்லாம் அத்தனையுமே வரும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து எடுத்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதை மயான சாம்பல் பாருங்கள், பிணைச்சரித்த சாம்பல். இதுதான் வந்து நீங்கள் ஆதி காலத்தில் வந்து விபூதி அவங்க கொடுத்துட்டு இருந்தோம். ஏன்னா இந்த விபூதி எதுக்கு கொடுத்துருந்தா ஈஸ்வரனுக்கு இதுதான் வந்து முக்கியமான பொருள் சொல்லுவாங்க. சிவனுக்கு, அம்பாளுக்கு வந்து எப்படி நம்ம குங்குமத்தை வந்து அம்பாளுக்கு சொல்கிறோமோ ஈஸ்வரனுக்கு வந்து சிவன் தான். நிறைய பார்க்கிற பார்க்குற ஆண்கள் பெண்கள் எல்லாமே பட்டடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தெய்வீக ச அம்சம் அப்படியே வரும். ஏன்னா கடைசியில் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா வெறும் பிடி சாம்பல் தான் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தை அதை காட்டுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்க பிடி சாம்பலை எடுத்து நெத்தியில் கிட்டுட்டு போவாங்க. இந்த இடத்துல வந்து பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு, அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அம்மா வந்து விடுதலை பட பண்ணுற இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் எக்கச்சக்கமான ஜனங்கள் வந்து வந்தது வந்தபடியே இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்லாம் போய் பார்த்தோம் சார், எதுவுமே எங்களுக்கு சரி வரல, எல்லாமே நார்மலாக இருக்குது. ஏன்னா இந்த அம்மானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடல்நிலை வந்து மோசமாகும் போது பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எதுவுமே கேட்காது, ஆங்கில மருத்துவம் ஒத்துக்காது. நானும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், ஆனால் எதையுமே கேட்கல சார்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இதுவாகிட்டு இருக்கும். ஏன்னா அந்த நிறைய இந்த ஏவல் செய்கிறது, குட்டி சத்தான் ஏவி விடுறது, மோகினி ஏவி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது என்னன்னா நம்ம உடல் பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக அது சாப்பிட்டுட்டு இருக்கும். நாளடைவில் பார்த்தீங்கன்னா நல்ல உடம்பாக இருந்தது சார், பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே குறைஞ்சிட்டே வருவாங்க. குறைய குறைய என்ன உள்ளே இருந்து வேலை பார்த்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உயிரை கொண்டு போகிறதுக்கு தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய வந்து மந்திரம் மாந்திரிகம் செய்கிறவங்களாம் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மயான காளி தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மயான காளிக்கிட்ட வரும்போது என்னென்னா மாதம் மாதம் வரும்போது அந்த துஷ்ட சக்தியானது கெட்ட சக்தியானது நம்ம இடத்துலேருந்து நம்ம உடம்புலேருந்து விடுதலை ஆகும். அவ்வளோ அற்புதமான தலங்கள் இந்த பூசணிக்காய், கும்டிக்காய், ஊமத்தங்காய் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்குறீங்க. இது எல்லாமே வந்து தேவக்கனிகள் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கனிக்கும் ஒரு மகத்துவம் உண்டு. ஆடு, கோழி எப்படி நம்ம வந்து பன்றி இதெல்லாம் வந்து நம்ம காவு கொடுக்குறோமோ அதேமாரி பூசணிக்காவுக்கு ஒரு மகிமை இருக்குது. குமிட்டிக்காய், ஊமத்தங்காய், ஊமத்தங்காய்லாம் ஒரு ஒரு காய்க்கு வந்து மூணு ஆட்டுக்கு சமமாக. இது பூசணிக்காயெலாம் தான் ஒரு நரபலி கொடுக்கறதுக்கு உண்டான சமமாக. எலுமிச்சம்பழம்லாம் வந்து கோழிகளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. இதுமாரி வந்து ஒவ்வொரு காய்களுக்கும் ஒரு தேவக்கனிகள். அதனால தான் வந்து தேவக்கனிகளாக படிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நிறைய பேர் நம்ம வந்து சுற்றி போட்டுக்கிட்டு போயிட்டுருக்கோம். காரணம் என்னென்னா நம்மளுடைய பிடிச்ச அம்மான சக்தியானது இந்த இடத்துல விலகி போகுங்கிறது ஐதீகம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க, மயான காளிக்கிட்ட தான் நம்ம உள்ளே போக போகிறோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா பேக் சைடில் மயான காளிக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சூளங்கள்லாம் நிறைய சூளமாக இருக்கும். அதில் வந்து எலுமிச்சம்பழம் சொருகிறதுலேருந்து, பூட்டுலேருந்து, கோழியிலேருந்து, பூசணிக்காவிலேருந்து அவங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அதை அத்தனையுமே செஞ்சுட்டு போவாங்க. சீட்டு எழுதி போகிறதுலேருந்து. ஏன்னா நம்ம மைண்டில் என்ன தோணுதோ, ஏன்னா ஏதோ ஒரு பாதிப்பால் தான் வந்திருக்கும், உடல்நிலை பாதிப்புக்கு வந்திருக்கலாம், இல்லை யாருன்னா அமானுஷ சக்தியால் நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைக்கு அந்த இடத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்போம். இல்லைன்னா யாருன்னா ஒருத்தன் துன்பம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதையெல்லாம் வேண்டிக்கிட்டு அம்மா மனசில் வேண்டிக்கிட்டு கண்ணு விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை சொருவிட்டு போவாங்க. அவங்க மனசில் என்ன வேணுமோ, ஒரு கோழியை சொருவலாம். பார்க்குறீங்க, கோழி சொருவதை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், குமுட்டிக்காய் பூட்டு போடுறது, மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கோரிக்கை சீட்டுன்னு எழுதி போடுறது, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து சொருவுறது. ஏன்னா அவங்க பாதிப்பை வந்து எங்கே தெரிவிப்பாங்க? அம்மா கிட்ட தான் சொல்லுவாங்க. ஏன்னா நேரடியாக மோத முடியல. நானே வந்து ஒருத்தர்கிட்ட நேரடியாக மோதணும்னா மோத முடியாது. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அம்மா சக்தி மூலியமாக தான் அவங்களுக்கு பிரச்சனை வரணும்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய பேர் மனசில் வேண்டிக்கிட்டு கொடுமைகளை அனுபவிக்க முடியாமல், ஏன்னா அதை அவங்களுக்கு வந்து இறைவன்கிட்ட சொல்லும்போது இந்த இறைவனுடைய செயலாளர் வந்து அவங்க பாதிக்கப்படுவாங்கன்றதுக்காக நிறைய பேர் வந்து இறைவன்கிட்ட குறை குறைகள் சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ டார்ச்சர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வாழ முடியாத சூழ்நிலை. அங்கே பார்த்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்கு. அதை என்கிட்டலாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா கண்ணி விட்டு அழுகுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குதுங்க, அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எங்களை ஆலோசனை கேட்குறாங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போங்கன்னு தான் சொல்லுவோம். ஆனால் நல்லதை மட்டும் நினைங்க. ஏன்னா அம்மா கிட்ட ஒப்படைக்கிறீங்க, நீங்களும் வந்து நல்லவர்களாக இருக்கணும். நாம் தப்பு பண்ணிவிட்டு கடைசியில் வந்து இங்கே வந்து சொல்லிட்டு போனால் அது வந்து திருப்பி உங்களை தான் பாதிக்கும். ஏன்னா நீயே குடும்பம் பண்ணிவிட்டு இங்கே வந்து அம்மா கிட்ட வந்து கேட்டால் அம்மா வந்து விட்டு விடுவாங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாமே அம்மாவுக்கு வந்து சரிசமம் தான். தாய் பிள்ளை எல்லாருமே சரிசமமாக தான் பார்ப்பாங்க. அப்போ உன்னுடைய பிரச்சனை என்னன்றது அம்மாவுக்கு தெரியும். நான் எனக்கே நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா உங்ககிட்ட நான் ஜோசியம் பார்க்க போகிறேன், என்கிட்ட பைசா இல்லைங்க அப்படின்னுவாங்க. பரவாயில்லைங்க பரவாயில்ல, ஏன்னா அந்த ஜோசியத்திலே தெரிஞ்சிடும் உனக்கு பைசா இருக்குதா இல்லையா, நீ எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறன்றது அந்த ஜாதகத்திலே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அனுப்பி பார்த்தா அதில் ஜாதகத்தில் அத்தனையுமே உண்மைங்கிறது தெரிய வரும். அப்போ எங்களால் முடிஞ்சது நாங்கள் ஐடியா தான் ஆலோசனை சொல்கிறோமே தவிர, ஆனால் நிச்சயமாக அதுக்குண்டான தண்டனை என்பது எல்லாருக்கும் உண்டு. கர்மாங்கிறது அதுதான். அதனால் வந்து நீ முன் பிறவியில் செய்த கர்மாவை தான் இந்த பிறவியில் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒன்று இந்த பிறவிலையும் நீங்கள் செய்யாதீங்க. நிறைய பேர் பார்க்குறேன், அப்பா அம்மாவை வந்து சாப்பாடு போடாமல் போடாமல் இருக்கிறது, அவங்களுக்கு வந்து வதைக்கிறது, பிள்ளைங்களுக்கு வந்து சரியான முறையில் பராமரிப்பு பண்ணுறதில்ல, கணவன் மனைவி பிரச்சனை, ஒத்துமையாக இல்லை, கணவன் ஒரு பக்கம் இருக்கிறது, மனைவி ஒரு பக்கம் இருக்கிறது, மனைவி வந்து பார்த்திங்கன்னா தவறான முறையில் போகிறது, ஆண்கள் வந்து தவறான முறையில் போகிறது, இந்த மாதிரி வந்து கலியுகம் நடந்துட்டுருக்கு, சீர்கேடாக போயிட்டுருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு இந்த மாதிரி பலன் தரணும்னு சொல்லிட்டு அம்மாவை வேண்டிக்கிட்டு நம்ம சொல்லிட்டு போனால் அதனுடைய தண்டனை யார் தரும்னா நம்மளை தான் தரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு சிலர் நான் பார்க்குறேன், ஒரு நண்பர் அது மாதிரி தான் வந்தார், எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழம் சொல்லிட்டு போகிறார். அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, தப்புங்க. ஏன்னா உங்கள் அம்மா வந்து உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு வந்து மாறி இருக்கலாம் அப்படின்னும் போது நீங்கள் அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த வாரமே அவங்க இறந்துட்டாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இங்கே நடக்குது. அப்புறம் பார்த்தா தெரியுது இதெல்லாம் ஏங்க செய்கிறீங்க, செய்யாதீங்க. ஏன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம், அந்த பிரச்சனையை வந்து பெருசாக பெருசாக கொண்டுட்டு போகாதீங்க. அதை சரிசமமாக பேசுங்க. யார் உங்களை பெற்ற அப்பா அம்மா தானே.
அவங்க உங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் தானே ஆசைப்படுவாங்க. அவங்க கெடுதல் செய்வாங்களா? அவங்களுக்காக இந்த மாதிரி நினைக்காதீங்க. அண்ணன் தம்பிங்கள், அப்புறம் பங்காளிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வராங்க. நிறைய பேர் வந்து அவனுக்கு எதனா செய்யணுங்க, எவ்வளோ செலவான இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரிலாம் வந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி எண்ணத்தோடு வராதிங்க. ஏன்னா பிறவி என்பது ஒரு தடவை தான். திருப்பி வந்து அடுத்தடுத்த பிறவியில் வந்து எந்தெந்த இடத்துல பிறக்க போகிறோம் நமக்கே தெரியாது. அதே குடும்பத்தில் பிறக்க போகிறோமா இல்லை அடுத்த குடும்பத்தில் நம்ம பிறக்க போகிறோமான்றது அம்மாவுக்கு தான் தெரியும். யார் யாருக்கு என்னென்ன எந்தெந்த இடத்துல பிறவி எடுக்க போகிறோம். இப்போ அண்ணன் தம்பி இருக்குன்னா அண்ணன் தம்பி எல்லாருமே ஈக்குவலாக இருக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. எல்லாருமே படிக்க வைக்கிறாங்க, எல்லாருக்குமே செலவு பண்ணுறாங்க, எல்லாருக்குமே பண்ணுறாங்க. ஆனால் அவன் வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருப்பாங்க. பணக்காரன் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் பணக்காரன் ஆக முடியும். எல்லாருமே பணக்காராயிட்டா அப்புறம் ஏழை யார் இருப்பா? அப்போ எல்லாருமே ஏழையாக இருந்தால் பணக்காரன் யார் இருப்பா? அப்படி ஒரு வித்தியாசத்தை படுத்துகிற படைகள் தான் இங்கே. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறேன், இன்றைக்கி வந்து பிரச்சனை பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து தொழில் செய்கிறதுல நிறைய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தொழிலில் வந்து நிறைய முதல் போட்டு லாபம் சம்பாதிக்க முடியாமல் நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கவங்களாம் நிறைய பார்க்குறேன். அஞ்சு தொழில் பத்து தொழில் செஞ்சாங்க, ஆனால் எந்த தொழிலுமே எனக்கு வந்து கை கொடுக்கலங்க. காரணம் என்னென்னா நீ தொழில் செய்கிற அமைப்பே இருக்காது. அவங்க போய் தொழில் செய்கிறேன்னு போராட்டம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்க ஃபைனான்ஸ் வர்றான்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபைனான்ஸ் வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஆசைகள் படும்போது நம்மளுடைய பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவனுக்கு அந்த கர்மா இருக்குது, அவனுக்கு வந்து அதெல்லாம் அதனால் பணம் சம்பாதிக்கணுன்ற இதுவும் இருக்குது. அந்த அம்சம் நம்மக்கிட்ட கிடையாது. எல்லாருக்கும் எல்லா அம்சமும் கொடுத்துட்டு அப்புறம் எல்லாருமே வந்து பணக்காரன் தான் தான் இருப்பாங்க, இருக்க முடியும். அந்த மாதிரி இருக்காது. வாட்ச்மேன் இருக்கிறவங்க வந்து வாட்ச்மேனுக்கு தான் போக முடியும். அவங்க வந்து பேங்க் ஸ்டாஃபாக போக முடியுங்களா? பேங்க் மேனேஜராக ஆக முடியுமா? நிறைய பேர் பார்க்குறாங்க. பேங்க் மேனேஜராக இருக்கிற கலெக்டருக்கு ஆசைப்படலாமா? அப்போ தகுதி தராதரம் வந்து நம்ம பிறக்கும் போதே வந்து கருவிலே உருவாக்கப்பட்டது தான் எல்லாமே. அதை மீறி இங்கே எதுவுமே நடக்க போகிறதில்ல. அப்போ அந்த வேலையை யார் செய்வா? இன்றைக்கி பெருக்கிறவங்க, கூட்டுறவங்க, துப்புரவு பணியாளர்கள்லாம் பார்க்குறோம். அந்த வேலையை யார் செய்வா? அப்போ இந்த பிரிவு எடுக்கும் போது அந்த அந்த பணியை அவங்க தான் செய்ய முடியும், வேறு யாராலையும் செய்ய முடியாது. ஒரு சிலர் பார்ப்பா அஞ்சு லட்ச ரூபா மாதம் ஆனால் சம்பாதிப்பாங்க, அப்படி இருந்தும் நிம்மதி இருக்காது. இன்னும் நிறைய சம்பாதிக்க முடியுமா, வேறு என்ன பண்ணலாமான்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் பத்தாயிரரூபா வருமானம் வாங்கிட்டு இருப்பாங்க, மேற்கொண்டு அவங்களால என்ன சம்பாதிக்க முடியும்னு யோசனை பண்ணுவாங்க. இப்போ பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறோம், அஞ்சு லட்ச ரூபா ஒரு மாதம் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு வந்தால் அவன் என்ன நினைப்பான், இது எப்படி வந்ததுனே தெரியாமல் இருக்கும். அப்போ அதனால தான் வந்து அந்தந்த இடத்துல பாகுபாடு வேறுபாடு எல்லாமே இருக்குது. லட்ச ரூபாய் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க அதுக்கு உண்டான பிரச்சனை இருக்கும், ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கணும் அதுக்கு உண்டான பிரச்சனை இருக்கும். அதான் சுடுகாட்டு சாம்பல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பிரம்பு கபாலம் எல்லாமே இங்கேயே கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மாவுடைய அருள்வாக்கு செல்லப்படைகளாக இருந்துட்டுருக்கீங்க. அம்மா வந்து அவங்க மேலே இருக்கிறாங்க. அவங்களாம் கேட்குறாங்க, ஐயா இதெல்லாம் வாங்கி போய் வைக்கலாமான்னு. நிச்சயமாக உங்கள் மனதில் தோன்றும் இதெல்லாம் வாங்கி போய் வைக்கணும்னு சொல்லிட்டு அதான் கயிறு கட்டிகிட்டு இருக்காங்க. அதான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கயிறு போடும்போது அந்த மந்திரங்கள் சொல்லி தான் கொடுத்துட்ருக்கோம். ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டி, நீ சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த மந்திரக்கட்டு போட்டு தான் அந்த மந்திரத்து கயிறு வந்து உரு கொடுத்து தான் அவங்க வச்சுருக்கிறோம்.
இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து நம்ம முறையாக மந்திரங்கள் சக்கரங்கள் எல்லாமே முறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பயிற்சி எடுத்துக்கிட்டு அனுபவத்தோடு தான் நம்ம வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு பரிகாரங்கள் பண்ணுறோம். அதாவது சுடுகாட்டு சாம்பல் தான் பார்த்துருக்கீங்க. இந்த இடத்துல தான் மயான காளியை வந்து மயான கொள்ள விடுவோம். சின்ன பிடி சாம்பல் கூட இருக்காது, அப்படியே அள்ளிட்டு போவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. வீடு கட்டி சரியான முறையில் அதை மேற்கொண்டு வீடு கட்டாமல் அப்படியே தடையாக இருக்குன்னு சொன்னால் அந்த ம அந்த சுடுகாட்டு சாம்பல் எடுத்துன்னு போயிட்டு போடுவாங்க. அந்த மயான கொள்ளை விடும்போது அதை பிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போடுவாங்க. விவசாயத்துலேயும் எடுத்துகிட்டு போய் போடுவாங்க. அவங்க வீட்டை சுற்றி பராமரிக்க, ஏன்னா அந்த ஜி பேய் பிசாசு பில்லி சூனிய நடமாட்டம் இருக்குது, எங்கள் வீட்டை சுற்றி ஏதோ ஒன்று நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம வந்து வீட்டை சுற்றி போட்டுட்டு போனால் நிச்சயமாக அந்த இடத்துல வந்து பேய் பிசாசு பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது, ஓடி போயிடுங்கிறது ஐதீகம். அதனால தான் வந்து மயான கொள்ளையில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. கொட்டிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அள்ளிட்டு போவாங்க. அள்ளின்னு போகிறத பார்க்கலாம். அதனால் நம்ம வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் என்னென்ன தேவை இருக்குதோ எடுத்துகிட்டு வந்து அதில் கொட்டுங்க. உங்களுடைய பங்கீடு இருக்கணும். ஏன்னா அம்மா வந்து சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருளை வந்து நம்ம வீட்டு பொருளாக இருக்கணும். அதனால் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம தானியங்கள் இருக்குது. ஏன்னா இந்த கிரக கோளாறு இருக்கிறவங்க அந்தந்த தானியம் இருக்குது, அந்த தானியத்தை ஒன்று எடுத்துகிட்டு வந்து போடலாம். மேற்கொண்டு அவங்க விளைச்சல் இருக்கிறத எடுத்து வந்து போடலாம். இல்லை காய்கறிகள் சம அந்த மாதிரி இருந்தால் போடலாம். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சக்கரங்கள் போட்டு உட்கார வைப்போம். உட்கார வச்சு அதில் வந்து பரிகாரங்கள் பண்ணுறோம். கழிப்பு எடுக்கிறது பாருங்கள், ஆடு கோழி பன்றி முப்பூசை கேட்டுச்சுன்னா வந்து அந்த முப்பூசையும் கொடுத்துருவோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மயான இடத்துல தான் உட்கார வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இது என்ன தொழிலில் தடை, திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கியம், ஏவல், செய்வினை கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நம்ம உட்கார வச்சு பரிகார பூஜைகள் பண்ணுறோம். பரிகாரம் அம்மா வந்து பூஜைகள் பண்ணும்போது நிச்சயமாக ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா சுடுகாட்டு இலையில தான் இதெல்லாம் செய்யணும். நம்ம வந்து உடம்பு ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், நிறைய மனதளவுகளும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல கூட நம்ம வந்து தாண்டி இருக்கலாம், தாண்டு குணம் சொல்லுவாங்க. இல்லை வேறு யாருக்குன்னா செஞ்சுருப்பாங்க, அதை தாண்டி வந்திருக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போதுன்னா நம்ம உடம்பு ரீதியாக ஏதோ ஒரு மனசில் வந்து தைரியமே இருக்காது. அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இறந்துருவோமோன்ற பயம்லாம் வரும். ஆனால் நல்லாயிருக்கும் அவங்க உடம்பு, ஆனால் மனசில் எவ்வளோக்கு ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் எதையுமே காட்டாது, சாதாரணமாக தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, போக போக சரியாக போய்டும்னுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி பயந்து பயந்து தான் சா இருக்கிற மாதிரி இருக்கும். நைட்டு தூக்கம் வராது. இன்னும் தூங்கியே பத்து இருபது நாள் ஆகிப்போச்சு சார், சாப்பாடு சரியாக ஏற்றுக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கழிப்பெடுத்தால் தான் சரியாகுமே தவிர சாதாரணமாகவே சுற்றி போட்டுட்டோ போகிறதோட எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. நம்ம சுற்றி கித்தி போட்டுட்டு போகலான்னா ஒரு ச சாதாரணமாக செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து சுற்றி போட்டால் ஒரு எண்ணங்கள் ஓரளவு சரியாயிடுமா அப்படின்னு சிம்பிளாகவே பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் முறையாக வந்து அம்மா கிட்ட வாக்கு கேட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சு இந்த மாதிரி யாக பூஜை பண்ணும்போது நிச்சயமாக அம்மா உணர்ச்சி அம்மானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு விடுதலை தர்றாங்க.
மேற்கொண்டு மந்திரங்கள் சக்கரங்கள்லாம் நம்ம கொடுக்குறோம். அந்த சக்கரங்களை போட சொல்கிறோம். சிவனுடைய சக்கரங்கள் இருக்குது, அம்பாளுடைய சக்கரம் இருக்குது, முருகனுடைய சக்கரங்கள்லாம் இருக்குது. அந்த சக்கரங்கள் போட போட என்ன வரும், நம்மளுடைய பிரச்சனையானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். மூணு மாதம் மாதம் தொடர்ச்சியாக அந்த சக்கரங்களை போட சொல்லுவோம். மந்திரங்களும் கொடுக்குறோம். உங்களுக்கு என்னென்ன தேவைக்கோ, அதாவது பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு உண்டான மந்திரங்கள் இருக்குது, குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான மந்திரங்கள் இருக்குது. ஜாதக ரீதியாகவும் பார்த்து எந்த தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்குது, எந்த தெய்வம் துணை இல்லை, குலதெய்வம் அருள் இருக்குதா இல்லையான்றது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அம்மா வந்து உங்களை கூப்பிட்றாங்கன்னு அர்த்தம். இது வரைக்கும் எனக்கு பாதிப்பு இருக்குது, நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துக்கு போயிருக்கோம், ஆனால் எங்களுக்கு ஒன்றும் தெளிவு இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக இந்த இடத்துல வந்தால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அம்மா வந்து தெளிவு கொடுப்பாங்க. அதான் பார்த்துருக்கீங்க, ஆடு தான் பார்த்துருக்கீங்க. இந்த பூஜைக்காகவே ஆடு வச்சுருக்கிறாங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் பூசாரிகள் இனத்தை சேர்ந்தவங்க தான் வந்து இந்த பூஜை முறைகள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். கழிப்பெடுக்கிறது எங்களுடைய ஆட்கள் தான், தலைமை பூசாரின்றதால நான் ஒரு குரூப் இருக்குது. அதேமாதிரி ஒரு நாலஞ்சு குரூப் எங்களுடைய வம்சாவளியினர் இருக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு குரூப் வச்சுருக்கிறோம் மலையனூரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்போ வந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி எப்போ வேணாலும் வரலாம். அவங்க நம்பரை கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுப்பாங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு அப்பப்போ வந்து அவங்கள கேட்டுக்கலாம், ஆலோசனை கேட்கலாம், சொல்லுவாங்க. எதனா ஒரு பிரச்சனை, ஏன்னா ஒரு இடத்துல செலவு பண்ணணும்னா அது வந்து திருப்தியாக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து இங்கே தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு வந்து பத்து சக்கரங்கள், இருபது சக்கரங்கள், இருபது பேர் முப்பது பேர் கிட்டத்தட்ட இரவும் நைட்டும் பகலும் சரி எந்த டைமில் வேணாலும் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு இந்த டைம் தான்ன்றதுலாம் கணக்கு கிடையாது. இரவு நேரத்தில் வரவங்களுக்கு இரவு நேரத்தில் செய்வோம், பகலில் வராங்கன்னா பகலில் செய்வோம். சாப்பிடாம கொள்ளாமல் தான் வரணும். அதனால பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு எட்டு மணிக்கு வந்துடுவாங்க. அவங்க இரவு நேரத்தில் செய்கிறது அவ்வளோ நேரம் பசி எடுக்காமல் தாங்காமல் இருப்பாங்க இல்லையா? அதனால் பகல் நேரத்துலையும் செய்யலாம். இரவு நேரத்தில் வரவங்க இரவு நேரத்தில் செய்யலாம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா பெங்களூரு, சென்னை, வெளிநா வெளியூர் எல்லா ஊர்லேருந்து வருவாங்க, சாமியார்கள் வருவாங்க. அவங்களும் வந்து பூஜைகள் சிறப்பாக செஞ்சுட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு ஒரு சக்திக்குன்னு ஒரு மகிமை இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே செய்கிறத விட நம்ம மலையனூர் எல்லையிலே செய்யணும்னு நிறைய பேர் வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. அம்மா வந்து விடுதலை பண்ணுறாங்க. மேற்கொண்டு காற்று கருப்பு பேய், அந்த பேய் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வந்து நம்ம ஓட்டி அம்பாளை இறக்கி விட்டுறோம். மேற்கொண்டு அளவு போடுறோம். அம்மாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து சாமி இருப்பாங்க, அவங்க மேலே வந்து அளவு போடு அளவு போடாமல் இருப்பாங்க. அது அளவு போட்டு மு முழுமையாக அவங்க வந்து நிலை நிறுத்திக்கணும். ஏன்னா அம்மா வந்து நம்ம கூட இருந்தால் அம்மா பேசுகிற விஷயங்கள் எல்லாமே, ஏன்னா நிறைய பேர் அருள்வா கொடுத்துட்டு இருப்பாங்க. அருள்வா கொடுக்கும்போது அது கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அளவு போடுறது. சாமிக்கிட்டே நம்ம வர்ணித்து கேட்போம், எத்தனை அளவு வாங்க போகிற, உனக்கு எத்தனை அளவு போட்டால் நிரந்தரமாக இருப்ப அப்படின்னு கேட்கும்போது நீ சொல்கிற வாக்கு வந்து பலிதமாகணும். ஏன்னா இன்றைக்கி வந்து மலையனூர் அம்மா வந்து எல்லா ஊர்லேயும் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு ஊருக்கு ஒரு பத்து அங்காளம்மனாவது இருப்பாங்க, அவங்கவுங்க மேலேயும் இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து உலகமே இயங்கிட்டு இருக்குது. இல்லைன்னா சொன்னால் தெய்வ சக்தி இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு அங்காளம்மன் நான் நிறைய சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு அங்காளம்மாவது இருப்பாங்க, தெய்வ சக்தி இருக்கும், அந்த இடத்துல பேசும். அவங்களுக்கு இதெல்லாம் வந்து அது வந்து கரெக்டாக இருக்குதா, அம்மா சொன்னாங்க கரெக்டாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதமாக சார் சொல்கிறாங்க சார், ஆனால் வந்து வாக்குமே எனக்கு பலிதமாக மாட்டேன்னு சார், என்னன்னே தெரியல சார்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் சாமியை விட்டு விலகியே போயிடுவாங்க. ஏன்னா இந்த சாமி எதற்காக வந்தோன்னா நம்ம பூஜை புனஸ்காரம்லாம் அழகாக நம்ம திருப்தியாக பண்ணும்போது தான் அம்மா வந்து நம்ம மேலே இறங்குறாங்க. அப்போ அம்மா இறங்குற அம்மா வந்து சரியான முறையில் ப அவங்கள வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அவங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெய்வீக தன்மைக்குள்ளே வரும்போது தான் அம்மா நிரந்தரமாக இருப்பாங்க. நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அம்மா கொடுப்பாங்க. அம்மா இருக்கிற இடம் வந்து நிச்சயமாக வளர்ச்சி தான் இருக்குமே தவிர அவங்க வந்து எந்த விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதான் நீங்கள் பார்த்துறீங்க, சக்கரங்கள் போட்டு உட்கார வச்சு பரிகார பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் உடம்பு சரியில்லாதவங்க, உடம்பு கை கால் பிரச்சனை, நிறைய உடம்புல மாற்றங்கள், நிறைய பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, நம்ம உடல் ரீதியாக இது ஒரு பிரச்சனை, அம்மான சக்தியால் பிரச்சனை, நைட்டை தூங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நேரடியாக வாங்க. ஆண் பாவு பெண் பாவு பிடிச்சி உட்கார வச்சு சக்கரத்தில் போட்டு அவங்களுக்கு வந்து பரிகார பூஜைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மேல்மலையனூர் காளிக்குன்னு உண்டான ப பரிகார பூஜை. அதனால் வந்து பூசாரிகள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணுறோம். அதனால் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு எந்த டைமில் வேணாலும் வரலாம். அவங்களுக்கு இது அம்மா கிட்ட அருளாக கேட்டுக்கலாம். கேட்டுட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு பரிகார பூஜை பண்ணுறோம். அம்மா சொல்கிற வாக்கு உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் நீங்கள் பரிகார பூஜைகள் பண்ணிக்கலாம். திருமணத்தில் தடையாக இருந்தாலும் சரி, தொழிலில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைனாலும் சரி, நாங்கள் ஒரு சில கோயில்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூப்பிடுவாங்க, இண்டஸ்ட்ரியெல்லாம் போவோம். இண்டஸ்ட்ரியிலே போயிட்டு அவங்களுக்கே வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோம். நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இங்கே வரவங்களுக்கு அதுக்குண்டான பரிகார பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் யாருக்கு என்ன தேவை இருக்குதோ வந்து ஆலோசனை கேட்குறவங்க கேட்டுக்கலாம். அம்மா கிட்ட அருள்வாக்கு பார்த்துக்கலாம். மேற்கொண்டு ஜோதிடம் பார்த்துக்கலாம். நம்மளுடைய கர்மா என்ன, நம்ம போன ஜெ ஜென்மத்தில் என்ன பிறவி எடுத்துகிட்டு இருந்தோம், இந்த பிறவி ஏன் இந்த பிறவியில் வந்து நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு ஒன்று என்ன சுற்றி நடந்துகிட்ருக்கு, நம்ம முதலாளியா தொழிலாளியா, நம்ம யார் அப்படிங்கிறது மனிதனுடைய நம்மளுடைய யார் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிட்டிங்கன்னா நிச்சயமாக நம்ம வளர்ச்சி வந்து சரியாக போயிட்டுருக்கோம். நம்ம யாருன்னு தெரியாமல் தான் நிறைய பேர் இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நம்மளுடைய கரு என்ன, அந்த கரு வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்ச இருக்குது நம்மளுடைய. ஏன்னா வந்து கல்லாகி மரமாகி பூண்டாகி புழுவாகி எல்லா அதாவது எல்லா பிறவியும் எடுத்து எம்பெருமானு அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. அதனால் வந்து ஒவ்வொரு டைம்லையும் ஒரு ஒரு பிறவி எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நாம் எந்த பிறவி எடுத்திருக்கோம், இந்த பிறவியில் வந்து நம்ம என்னெல்லாம் நம்ம கிடைக்க போகுது, இதெல்லாம் கிடைக்காது, நமக்கு என்ன கிடைக்கிறத வந்து நம்ம பயன்படுத்தி அதை சந்தோஷப்பட்டுட்டு இருக்கணும். எதுவுமே கிடைக்கல கிடைக்கலன்னா இங்கேருந்து எதையுமே நம்ம எடுத்துகிட்டு போகிறதில்ல. ஏன்னா ஒவ்வொரு பிறவியிலும் அதாவது பார்த்திங்கன்னா கிரேதா திரேதா துவாபர வரையும் கலியுகம்னு போயிட்டுருக்கு. கிரேத யுகத்தில் தான் அந்த ஹரிச்சந்திர நாடகம். ஹரிச்சந்திர நாடகம்னா பார்த்தீங்கன்னா யாருமே உண்மையை தான் பேசுவாங்களாம். நூற்றுக்கு நூறு வந்து பொய்யே இருக்காது அந்த இடத்துல. எல்லாம் உண்மையை தான் பேசுனாங்கன்றது தான் அந்த ஹரிச்சந்திர நாடகத்தை வந்து நமக்கு வந்து எல்லாம் கண் கண்புடியாக சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமாயணம். ராமாயணம் என்னதுன்னா கணவன் மனைவி இந்த மாதிரிலாம் இருக்கணும், அன்பு பாசம் நேசம் இது எல்லாமே அண்ணன் தம்பி உறவுகள்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க ஒரு கதைகள் சொல்லி அந்த ராமாயணத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மகாபாரத போர் வந்தது. மகாபாரதம் எதுக்குன்னு சொன்னால் மண்ணு மனை பிரச்சனை, பெண்ணால் பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்தது. அதனால தான் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப போராட்டம் பண்ணி ஒவ்வொருத்தரையும் வீழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் தான் கலியுகம். இது நான்கு, அதாவது மூணு யுகத்தில் நடந்தது தான் சேர்ந்து நாலாவது யுகத்தில் நடந்துட்டுருக்கு. இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து வர்றதை வந்து இருக்கிறோம், வந்திருக்கிறோம், அவ்வளோதானே தவிர எதையுமே நம்ம உரிமை கொண்டாட முடியாது. போகும்போது எதையும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. எல்லாமே வந்து வேல்விழி மலை சாரல் சொல்லுவாங்க. அவங்க வந்து அதாவது தெய்வங்கள் வந்து இந்த இடத்துல வந்து தவம் கிடத்துக்காக தான் இந்த உலகமே உற்பத்தி ஆனது. அவங்க வந்து ஏன்னா ஒரு பிரச்சனை வந்து தவத்தில் வந்து உட்காருவாங்களாம். அது இந்த இடத்துல வந்து தவத்தில் உட்காரத்தால இங்கேயும் நம்மளை மாதிரி ஒரு மனித பிறவி இருக்கணும் தான் மனிதனை உருவாக்குனாங்க. உருவாக்கி தான் என்ன பண்ணாங்க, நீங்களும் வந்து அங்கே மேலே என்ன நடக்குதோ அதே மாதிரி தான் கீழே நடக்கும். இப்பயும் வந்து கலியுகத்தில் இங்கே என்ன பிரச்சனை நடக்குது, மேலுலகத்துலேயும் அது தான். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அண்டத்தில் என்ன நடக்குதோ அதுதான் பிண்டத்தில். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மந்திரம் மாந்திரிகத்தால் தான் மனிதன் அழிவான், அண்ணன் தம்பிகளுக்குள்ளே அழிவான், சொத்து தகராறில் அழிவான், பெண்ணால் அழிவான். அதுதான் கலியுகம். இந்த கலியுகம் இந்த மாதிரி தான் அழிவு ஏற்படுமே தவிர மகாபாரத போர் மாதிரியோ ராமாயணத்தில் வர ராமர் வந்து அழிப்பாருங்கிறதெல்லாம் கிடையாது. ஹரிச்சந்திரர் வந்து தெய்வமே வந்து இறங்கி ஹரிச்சந்திரனுக்கு பல சோதனைகள்லாம் கொடுத்து தான் வந்து கடைசியாக முக்தி அடைவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது எதுக்குன்னு சொன்னால் நம்ம முன் பிறவி என்ன, நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், நம்மளுடைய பிறவி எல்லாம் எல்லாம் கடந்து எங்கே போக போகிறோம், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் வாழ்க்கை வந்து சுமுத்தாக போகும், வாழ்க்கை வந்து நல்லா நல்லதாகவே இருக்கும். எல்லாருமே கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னென்னா அந்த வாழ்க்கையினுடைய எல்லாமே தெரியல. நம்ம எப்படி மனிதன் பிறந்தான், எப்படி வளர்ந்தான், இப்போ எப்படி போயிட்டுருக்கான் அப்படிங்கிறத தெரியாமல் தான் வந்து நம்ம சண்டை சச்சரவுகளோடு இருந்துகிட்ருக்கோம். இது காரணம் என்னென்னா நம்ம பார்க்குற விதங்கள் அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு பதிவுகள், ஆன்மீக பதிவுகள், சிந்தனைகள்லாம் கேட்கும் போது தான் தெரிய வரும், மனிதன் இவ்வளோதான், இந்த பிறவியை நம்ம வந்து இப்படி தான் நம்ம கடந்து போக போகிறோம், இதையெல்லாம் கடந்து போனால் தான் நம்ம பிறவி வந்து இருக்குங்கிறது தெரியும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. மயான காளிக்கு தான் அந்த பூஜைகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், சுற்றி போட்டுட்ருக்காங்க. இரவு நேரத்துலையும் பண்ணிகிட்ருக்கோம். இது காரணம் என்னென்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. அமானுஷ சக்தியால் வந்து நிறைய பிரச்சனை கொடுத்துட்டு கொடுத்தபடியாக இருக்க எதிராளி சூழ்ச்சி, கூட பிறந்தவங்களால சூழ்ச்சி, நண்பர்களால் சூழ்ச்சி, இது எல்லாமே நடக்குது. அப்போ கலியுகம் வந்து இந்த மாதிரி தான் அழிவுகள் ஏற்படுங்கிறது ஐதீகம். கலியுகம் இப்படி தான் அழியணும். அதனால் வந்து இன்னொரு யாரோ பிறப்பாங்க, பிறந்து வந்தெல்லாம் நம்ம இந்த கலியுகத்தை அழிப்பாங்கலாம் கிடையாது. இது ஏற்கனவே சொல்லிட்டாங்க, கலியுகம் அழிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே அழிஞ்சிரும்னு சொன்னாங்க. ஆனால் கலியுகம் அழிஞ்சதா? இல்லை. மனிதன் இப்படி தான் அழிவான், ஒரு ஒரு பகுதியாக அழியும். இப்போ வீட்டுக்குள்ளே வந்து பிரச்சனைகள் எல்லாமே முளைச்சிட்டு வந்துட்டுருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு துன்பத்தால் தான் இருந்திருக்கு. யாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு கஷ்டங்கள், ஏதோ ஒரு பிரச்சனையும் அவங்க மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். பணக்காரனாக இருக்கிறவனுங்க பார்த்தீங்கன்னா வேறு பிரச்சனை இருக்கும், வேறு பிரச்சனைக்கு பணத்தில் பணத்தால் பிரச்சனை இருக்கும். அப்போது ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையோடு தான் சுற்றிட்டு இருக்கோம். அதனால தான் தெய்வத்தை நம்ம வந்து இன்றைக்கி வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பேர் தொண்ணூத்தஞ்சு பேர் கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. தெய்வத்தை முறையிட்டால் மட்டுமே நமக்கு அத்தனைக்கும் விடுதலை கிடைக்குங்கிற இடத்துல வந்திருக்காங்க. வேண்டாங்க, கோயிலுக்குள்ளாக சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அத்தனையுமே கேட்குறாங்க. யார் போராடி கேட்குறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கொடுத்துரும் இந்த இறையருள்.
ஏன்னா இறையருள் என்பது வந்து யார் போராட்டத்தோட எனக்கு நீ கொடுக்காம வேறு யாருக்கு தருவா, அந்த பிரச்சனை விடுத விடுதலை ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கண்ணீர் கதைகளை விடும் போது நிச்சயமாக அம்மாவுடைய செல்ல பிள்ளைகளாக இருந்து அவங்களுக்கு தேவையான விஷயத்தை உடனே குறைப்பாங்க. அதனால தான் மாதம் மாதம் அமாவாசை தோறும் அம்மானி சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க விடுதலை பண்ணுறாங்க. மாதம் மாதம் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்காங்க. நீ வருங்காலையிலையும் வருவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் வராங்கன்னா இருபது பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டுருக்காங்க. ஒரு நூறு பேர் வராங்கன்னா அடுத்த மாதம் ஒரு இருபது பேர் எக்ஸ்ட்ரா வராங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. வளர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தாலும் கூட்டங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை டைம்லேயும் அவ்வளோ கூட்டங்கள் வருவாங்க, வெள்ளிக்கிழமை டைம்லேயும் கூட்டங்கள் வருவாங்க. இனிமேல் சாதாரண நாள்லேயும் கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எனி டைமும் மலையனூரில் வந்து க்ரௌடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வர்றவங்க சாமியை நின்று பார்க்கணுன்னு வாங்க. வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து தெய்வத்தை காத்திருந்து நம்ம பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு பவர் கிடைக்கும். அம்மாவை நின்று பாருங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகலாம், மூணு மணி நேரம் ஆகலாம், நாலு மணி நேரம் ஆகலாம். போகும்போது நம்ம எடுத்துகிட்டு போங்க. தண்ணி, சாப்பாடு, என்னென்ன தேவைகள் இருக்குதோ எடுத்துகிட்டு போய் லைனில் நில்லுங்க. அம்மாவை காத்துக்கிட்டு இருக்கிறதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய விஷயத்தை விட்டு தான் ஒரு நாளைக்கு தான் வரோம். அம்மாவை வந்து பார்க்கணுன்னு மாதத்துக்கு ஒரு நாள் வரலாம். அப்படி பார்க்கும்போது உடனே பார்த்துட்டு உடனே போகணும்னு அவசியம் கிடையாது. வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே இருந்து அம்மா கிட்ட கேட்க வேண்டியது அத்தனையுமே கேளுங்க. அதனால் அம்மா கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அம்மாவுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்து திருமணம் வந்து கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா கிரகத்தில் ஏற்படுகின்ற ஏதோ ஒரு கோளாறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பொருத்தம் பார்த்தா சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பொருத்தம் பார்க்குறது தப்பு. பன்னெண்டு பொருத்தங்கிறது அதுவே ஃபெயிலியர் அப்படிங்கிறது எங்களுடைய குருநாதர் சொல்லுவார். அப்போ வந்து நட்சத்திர பொருத்தம் தான் பார்ப்போம். அப்போ அப்படி பார்க்கும்போது தான் அது கரெக்டாக இருக்குது. அப்போ வந்து அம்மாவோட எல்லையிலேயே திருமணம் பண்ணுறது, அதாவது திருப்பதியில் போய் திருமணம் பண்ணுறது, அங்காளம்மன் கோயிலில் திருமணம் பண்ணுறது, சக்தி வாய்ந்த தலங்களில் போயிட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணும்போது தான் சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி கோயில் குளம்னு போயிட்டு அந்தந்த இடத்துலையும் வந்து செய்யுங்க. அதுதான் நம்ம இப்போ வந்து செய்கிறது. பரிகார பூஜை பண்ணுறது இந்த மாதிரி தலத்தில் வந்து பண்ணால் தான் அது ஏர்வையாகும். வீட்டிலே இருந்து பரிகார பூஜை பண்ணாதீங்க, நேரடியாக வாங்க, இங்கே வந்து பரிகார பூஜை பண்ணிங்க. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியாக வரும். அம்மானி சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க இந்த இடத்துல வாங்க. பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு இந்த பாதிப்பில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அம்மா கிட்ட வந்தீங்கன்னா விடுதலை கிடைக்கும். மேற்கொண்டு ஆலோசனை அத்தனையுமே கொடுத்துட்ருக்கோம். ஜோதிடமாக இருக்கட்டும், இல்லை பரிகார பூஜைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம ஆலோசனை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. எப்போ வேணாலும் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.